மனசாட்சியோட போராடிட்டு இருக்கேன். அந்த வீட்ல இருக்க முடியாம என் புருஷனை பிரிஞ்சு என் வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஆனா இப்ப கூட உனக்கு உன்னை பத்தி மட்டும் தான் கவலை இல்ல.
அப்படியெல்லாம் இல்ல மீனா. ஒருவேளை உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டா அவங்க மூலமா உண்மை எங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருமோதான்.
இப்ப இந்த அளவுக்கு நான் மூளை யோசிக்குது. உண்மை எந்த பக்கத்துல இருந்து வெளிய வரும், அதை எப்படி மூடி மறைக்கலாம்னு மட்டும் தான் யோசிக்கிறல.
என்னடி பாத்துக்கிட்டே இருக்க? முத்தம்
இப்படி பயந்து பயந்து வாழறதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? கோழைங்க தினம் தினம் சாவாங்கிறது சரியா தான் இருக்கு. இப்படி பயந்து வாழறதுக்கு உண்மையை சொல்லி ஒரு நாள் வாழ்ந்தா கூட நிம்மதியான வாழ்க்கை வாழலாம்.
நீ வேணும்னு எதுவும் பண்ணல.
ஆனா உனக்கு அதெல்லாம் எங்க புரிய போகுது? இப்ப என்னைய உன்ன மாதிரி ஏமாத்து கையா மாத்திருக்கல.
என்ன மீனா நீங்க?
உண்மைதான் சொல்றேன். 2 வருஷமா ஒரு குடும்பத்தை நீ ஏமாத்திட்டு இருக்க. இப்ப நானும் சேர்ந்து அந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கேன். என் அம்மாவையும் தங்கச்சியும் நான் ஏமாத்திட்டு தான் இருக்கேன். அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் என்னால பதிலே சொல்ல முடியல.
அப்ப உங்க அம்மா கிட்ட நீங்க எதுவும் சொல்லல? கோபப்படாதீங்க மீனா, ஒரு பயத்துலதான்.
பயப்படாத, உன் வாழ்க்கைக்கு எதுவும் ஆகாது. இந்த உண்மையை மறைச்சு என் வாழ்க்கை போய் போல இருக்கு.
நான் போய்
இப்ப கூட மாமா வீட்டுக்கு வந்து நீ வீட்டை விட்டு போனதுக்கு வேற ஏதோ காரணம் இருக்குன்னு சொல்லி என்ன கேட்டாரு.
அப்படியா? நீங்க எதுவும் சொல்லல?
ஒரு நிமிஷம் சொல்லிடலாம் தான் நினைச்சேன். ஏன்னா வார்த்தைக்கு வார்த்தை அவன் மக மாதிரி மக மாதிரின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட நல்ல மனுஷனை நான் ஏமாத்திட்டு இருக்கேன். உனக்காக இல்ல, கிருஷ்ணாக மட்டும் தான்.
நேர்லயே வந்துட்டாரு. வாடா பாப்பா.
மீனா, நீங்க ரொம்ப திங்க் பண்ணி பயந்துட்டே இருக்காதீங்க.
ஏய், எப்படி யோசிக்காம இருக்க சொல்ற? என் மனசாட்சி என்ன கேள்வி கேட்டு கொன்னுட்டு இருக்கு. இப்பவும் சொல்றேன், இன்னைக்கு வீட்டுல எல்லாம் உண்மையை சொல்லு.
அது எப்படி மீனா? ஆண்டி என்ன எப்படி இருப்பாங்க?
நீ அத்தைய பத்தி மட்டும் தான் யோசிக்கிற. ஆனா மாமா ரொம்ப நல்ல மனுஷன். அவருக்கு உன் மேல இரக்கம் வரும். கண்டிப்பா அவர் உன்னையும் மனோஜை பிரிச்சு வைக்க மாட்டாரு.
இல்ல மீனா, அங்கிள் எனக்கு சப்போர்ட் பண்ணாலும் சரி, இல்ல நீங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாலும் சரி, மனோஜ் வந்து ஆண்டியோட பேச்ச மட்டும் தான் கேட்பாரு.
அப்ப எத்தனை நாள் இந்த விஷயத்தை வீட்டுல மறைப்ப?
இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க. இப்பதான் மனோஜ்க்கு நல்ல பெரிய ஆர்டர்லாம் வந்திருக்கு. இல்ல, அது உங்களால தான் கிடைச்சது. ஆனா என்னால கிடைச்சதுன்னு ஆண்டி நம்புறாங்க. இப்ப என்கிட்ட நல்லாவும் பேசுறாங்க. நான் இன்னும் மனோஜ் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டேன்னா போதும். அப்புறம் இந்த உண்மையை சொன்னா ஆண்டி கோவப்பட்டாலுமே என்னை ஏத்துப்பாங்க. அதுக்குள்ள மனோஜ் மனசையும் நான் மாத்திடுவேன். அது வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க மீனா, ப்ளீஸ்.
நீ விளையாடுற விளையாட்டோட விபரீதம் இன்னும் உனக்கு புரியல. இப்ப அதுல என்ன இழுத்து விட்டுட்ட. நான் கடவுள் கிட்ட தினமும் வேண்டிக்கிறது இதுல இருந்து எப்படியாவது என்னை வெளியே கொண்டு வந்துங்கிறது மட்டும் தான்.